வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. LCM HCF மற்றும் எண் எழுத்து காரணவியல்ல கோடிங் டிகோடிங் பேமெண்ட் கட்டணவங்களுக்கு நம்ம வந்து மெட்டீரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நாளைக்கு திங்கக்கிழமையில இருந்து உங்களுக்கு சென்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இதில் இந்த வீடியோ என்ன பண்ண போறோம்னா, எண் எழுத்து காரணவியல் கோடிங் டிகோடிங்ல 112 சம் வந்து 100% ஷார்ட்கட்ல சுத்தமாக மேக்ஸே வரலனா கூட எளிமையா நீங்க வந்து வீடியோ எதுவும் பார்க்க வேணாங்க, இதை படிச்சாவே போதும். தெளிவா நான் எப்படி ஷார்ட்கட்ல சொல்லி கொடுப்பனோ அதே மெத்தேட்ல உங்களுக்கு நாங்க டைப் பண்ணி உங்களுக்கு வீட்டுக்கே அனுப்பிச்சிட்டு இருக்கோம். சரி, இந்த கணக்கெல்லாம் எந்த அளவுக்கு ஒர்த்து அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன்னா, RS Agarwal புக்கில் ரீசனிங் இருக்கும் இல்லையா, அந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கோடிங் டிகோடிங் வந்து 4வது யூனிட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ 4வது யூனிட்ல இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே வந்து ஒரு எடுத்துக்காட்டு பாருங்களேன், 1 2 அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3 4 5 இந்த இவ்வளோதான் இருக்குது, சரியா? அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா பயிற்சியாக கொடுத்துருக்காங்க. பயிற்சியாக கொடுத்து நிறைய சம்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓகே. ஆனால் விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒர்த்தா இல்லை, சரியா? அது பாருங்க, இது வந்து இப்போ இந்த மாடல் இருக்கா, நீங்களே பாருங்க. பயிற்சி 4.1 அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை சம் இருக்கு? மொத்தம் வந்து 37 சம்ஸ் இருக்கு. 37 சம் இருக்கா? அந்த 37 சம்முக்கும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. விளக்கம் வந்து ஜஸ்ட் எழுதி கொடுத்துருக்காங்க. பட் வந்து இது பாருங்க, 37 சம் இவ்வளவுதான் விளக்கமே, ஓகேவா? அடுத்தது என்ன பண்றாங்க, பயிற்சி 4.4Bன்னு கொடுத்துட்டாங்க, அதுக்கு மாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 15 கணக்கு இருக்கா? அந்த 15 கணக்கு பாருங்களா, விளக்கம் புரியுதுங்களா? ஸோ விளக்கம் எப்படி கொடுத்துருக்காங்க, அந்த அளவுக்கு ஒர்த்தா விளக்கம் இல்லை. நான் ஒர்த்து இல்லைன்னு சொல்லலை, புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்க விளக்கம் கொடுக்கல, சரியா? ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், இதுல இருக்குது இல்லை இந்த எண்ணெய் எழுத்து காரணவேல், இதைத்தான் எப்படி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால் அது பாருங்க, அந்த மெட்டீரியலே காமிக்கிறேன். ஸோ நான் வந்து இங்கே பாருங்க, தெளிவாக ஒரு இது எடுத்தா இங்கே பாருங்க, ஒரு சம் எடுக்கிறோமா, இந்த சம் எடுத்தோம்னே இந்த சம் எதை சார்ந்திருக்கு, எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்ற விளக்கம் கொடுத்துட்டேன். இதுல ஒவ்வொன்றிலையுமே ABCD பக்கத்திலே வச்சிருக்கேன், சரிங்களா? நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தேடி தேடி படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ எந்த இடத்துல என்ன பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்றத தெளிவாக விளக்கம் கொடுத்து, அதுங்க பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, இது இவ்வளவுதான் கொஸ்டின், சரியா? இந்த ஒரு கொஸ்டினுக்கு விளக்கம்னு சொல்லிட்டுனா இந்த விளக்கத்துக்கு முதல்ல ABCD 26 எழுத்து எழுதிட்டேன். அதுக்கப்புறம் இங்க பாருங்க எவ்வளோ தூரம் பாருங்க. ஸோ ஒரு கொஸ்டினுக்கு ஜஸ்ட் HCF இதுக்கு வந்து LCM எடுங்கன்னு சொல்லிட்டு 2024 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. ஸோ அதை எப்படி எடுக்கணுன்ற ப்ரொசீஜரே கிட்டத்தட்ட அரை பக்கமே இருக்குது கிட்டத்தட்ட. சரியா? இவ்வளோ விளக்கம், இத்தனை லைன்ல என்னென்ன இருக்குது, ஆப்ஷன்ல நீங்க எப்படி இங்க பாருங்க, ஆப்ஷன்ல எப்படி செக் பண்ணணும், எது கரெக்டா இருக்கு எது தப்பா இருக்குன்றத நீங்க தெளிவா உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதனால தான் சொன்னேன், சுத்தமா மேக்ஸே வரல அப்படின்றவங்க கூட எளிமையா வந்து போடலாம் அப்படின்ற மாதிரி தான். மொத்தம் வந்து எண் எழுத்து காரணவியல் நோட்ஸ் இதாங்க, இப்படிதான் இருக்கும். சரியா? மொத்தம் எத்தனை பக்கம் இருக்குதுன்னு பாருங்களேன். இருங்க, அப்படியே கடைசி பக்கம் காமிக்கிறது பாருங்க. 49 பக்கம், ஆக்சுவலி 50 பக்கம். கரெக்டா 50 பக்கத்துக்கு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். சரி, இப்போ பாருங்க, ஃபுல்லா பாருங்க, தெளிவா இருக்கும். பிரிண்ட் தான் போட்டிருக்கோம், ஜெராக்ஸ் கிடையாது, பிரிண்டர் காப்பி. சரிங்களா? ஸோ இந்த டயக்ராம்லாம் தெளிவா சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? சரி, இப்போ இதுல கேள்வி என்னன்னா, இந்த எண் எழுத்து காரணவியல் நான் குரூப் 4க்கு படிக்கிறேன், குரூப் 2க்கு படிக்கிறேன், யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டா, முதல்ல இதுல 112 கேள்விகள் எண் எழுத்து காரணவியல் எடுத்திருக்கோம். அதில் வந்து TNPSC previous year question plus RS Aggarwal புத்தகத்தில் இருக்கிற கொஸ்டின், அதுக்கு தான் புக்கையே காமிச்சிட்டு இதில் இருக்கிற சம் மோஸ்ட்லி இங்கே கவர் ஆகிட்டு இருக்கும். சரியா? ஸோ அதில் மீதி ரொம்ப ஈஸியாக இருக்கிறத நீங்களே பார்த்தோட போட்டுடலாம். ட்விஸ்டடாக இருக்கிற கொஸ்டின் எல்லாத்துக்குமே நான் இந்த 112 கொஸ்டினில் விளக்கம் கொடுத்துட்டேன். சரியா? கொடுத்துட்டு இதில் வந்து இங்கே பாருங்க, 2025 குரூப் 2ல 150வது கேள்வியாக இந்த மாடலில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி 2024 Group 4 எக்ஸாம்ல 197வது கேள்வியா இந்த மாடல்ல கேள்வி கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ அப்போ நமக்கு ஒவ்வொரு கேள்வி கண்டிப்பா கேட்குறாங்க. இதுல முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீசனிங்ல வந்து 10 கேள்வி கேட்போம் அப்படின்றதும் சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. கரெக்டா? இப்போ வந்து 10 கேள்வி கன்ஃபார்மா கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிருக்கோம், 10 கேள்வியில ஒரு கேள்வி எண் எழுத்து காரணவியல்ல கண்டிப்பா கேட்பாங்க. சரியா? அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க பாருங்க, 2026 Group 2 மைன்ஸ் இப்போ நடந்துச்சு, அது கூட கேன்சல் பண்ணிட்டாங்க இல்லையா? அந்த எக்ஸாம்ல வந்து பாருங்க, ஒன்னு நான் பாருங்க ஒரிஜினல் கேள்வி தான் கொடுத்துருக்கேன். சரியா? அந்த ஆக்சுவலி அவங்க ஆன்சர் கீ வெளியிட மாட்டாங்க, ஸ்டூடெண்ட் எழுதுனாங்கல்ல அவங்க அனுப்பிச்ச கொஸ்டின். ஓகேவா? ஸோ அதுல 1 2 3 4 கேள்வி கேட்டிருக்காங்க. மைன்ஸ்ல ரீசனிங்ல நமக்கு 40 கேள்வி கேட்கறோம்னு சொன்னாங்க, 40க்கு 4 கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம Group 4 Group 2க்கு 10 கேள்வி ரீசனிங்ல கேட்கறாங்கன்னா ஒரு கேள்வி கன்ஃபார்மா கேட்பாங்க. அப்போ 10ல ஒரு கொஸ்டின் இந்த ஃபைல் படிச்சா, அதாவது இந்த நோட்ஸ் படிச்சா போதும். சரியா? இதுக்கு வந்து மேபி எனக்கு இந்த நோட்ஸ் வேணாம் சார், நான் வீடியோவே பார்த்துக்கிறேன்னா நீங்க பிளேலிஸ்ட் போனீங்கன்னா எண் எழுத்து காரணவியல் அப்படின்னு 2026 Group 4ல எழுதி வச்சிருப்பேன். அதில் 11 வீடியோ 12 வீடியோ இருக்கும். இந்த 112 கணக்கும் நான் ஷார்ட்கட்லேயே நடத்தியிருப்பேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லைப்பா எனக்கு கிளாஸ் கவனித்து எழுதி இது இந்த மாதிரி இன்ட்டெல்லாம் எழுத எனக்கு டைமே கிடையாது, நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், என்னை வந்து டைம் இல்லை, வேலைக்கு போயிட்டு வந்து ஷார்ட் டைமில் படிக்கிறேன், ஸோ அதனால் எனக்கு சுத்தமாக டைம் இல்லை, இந்த மாதிரி நோட்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா அழகாக எடுத்து வச்சுக்கிட்டு எப்பப்போ ஃப்ரீயாக இருக்கணும் அப்போலாம் பார்த்துப்பேன் அப்படின்றவங்களுக்கு தான் இந்த மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்க, இதெல்லாம் பாஸ் கட்டி உண்மையாகவே RS Aggarwal book நான் ஒப்பிட்டே காமிக்கிறேன். இந்த மாதிரி டீட்டெயிலாக கொடுத்துருக்க மாட்டாங்க. நாங்கள் வந்து பெருமை பற்றிக்கல, ஆக்சுவலி அந்த அளவுக்கு பேக்ரவுண்டில் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். சுத்தமாக மேக்ஸே வராது. ஏன்னா நம்ம வந்து ரீசனிங்கில் சின்ன வயசில் படிச்சிருக்க மாட்டோம். நம்ம படிச்சதெல்லாம் இதுதான் ஆப்டிடியூட் தான் படிச்சிருப்போம். அதாவது தனி வட்டி, கூட்டு வட்டி, சதவிகிதம் இப்படி தான் படித்தோம். இந்த மாதிரி ரீசனிங் நம்ம புக்லேயே கிடையாது. அப்படின்னும் போது நம்ம டேரெக்டாக RS Aggarwal book follow பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதுக்கு தான் நமக்கு தகுந்த மாதிரி இந்த மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கேன். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ நான் அதே மாதிரி எல்சிஎம் முடிச்சிட்டேன், அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரிப்பா இது நான் வாங்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஜஸ்ட்டு இதுக்கு வந்துங்க பாருங்க, நான் உங்களே சொல்லிட்டேன், மொத்தம் 50 பக்கங்க. கரெக்டா? இது பிரிண்டர் தான், ஜெராக்ஸ் கிடையாது. நீங்கள் இப்போ மெட்டீரியல் பார்த்தா தெரியும். ஸோ அப்போது ஒரு ஷீட்டுக்கு 1 ரூபா வாங்குவாங்க. அப்போ 50 ஷீட்னா 50 ரூபா ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே பின்னாடி இந்த மாதிரி ஷீட் ஒட்டிருக்காங்க. ஏன்னா இது வந்து நீங்கள் எக்ஸாம் வரைக்கும் யூஸ் பண்ணணும், பர்ஃபெக்டாக இருக்கணுன்றதுக்காக. இது ஒரு ஷீட் 10 ரூபா. ஆக்சுவலி நீங்கள் பிஎட் படிக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கரெக்டா? ஸோ அப்போ இதுக்கு 20 ரூபா ப்ளஸ் ஒரு 50, 70 ரூபா ஆயிடுச்சு. அப்புறம் கவருக்கு வந்து பார்த்தோம் ஒரு 10 ரூபா, 80 ரூபா ஆயிடுச்சு. 80 ரூபா ஆனால் இதுக்கான ஒர்க்கு செய்கிறாங்களா, டைப் பண்ணி எல்லாம் வெரிஃபை பண்ணாங்களா, அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்ல, அதில் தான் அந்த 20 ரூபா சேர்த்துருக்கேன். சரியா? அதே மாதிரி கொரியர் சார்ஜ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரியலனா கூட உங்கள் பக்கத்தில் எங்கன்னா போய் கொரியர் ஆஃபீஸில் கேட்டு பாருங்க. மினிமம் எந்த போஸ்ட் நீங்கள் கொரியர் போட்டாலும் 50 ரூபா கேட்பாங்க. கரெக்டா? ஸோ என்ன சார் சொல்ல வரீங்கன்னா, இது 100 ரூபாங்க ப்ளஸ் 50 ரூபாய் கொரியர் சார்ஜ், 150 ரூபாய் பே பண்ணால் 1 வீக்கில் வந்துடும். ஏங்க நான் ஆல்ரெடி பே பண்ணி ஒரு வாரம் ஆச்சுங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை நாங்கள் செகண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி மெட்டீரியல் ரெடியாக கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. சரிங்களா? நடுவில் கொஞ்சம் லீவுன்றதால. ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு. திங்கக்கிழமைலேருந்து உங்களுக்கு அனுப்ப ஆரம்பிச்சு இது ரெடியாகவே இருக்குது. அதுதான் உங்ககிட்ட ப்ரூஃபே காமிச்சிட்டேன். ஸோ இது நீங்கள் பே பண்ணி ஒரு வாரம் ஆகுதுன்னா திங்கக்கிழமை கொஞ்சம் பொறுத்துங்க, நாளைக்கே உங்களுக்கு சென்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சிடுவாங்க. சரிங்களா? நாளையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பிச்சிட்டு இருப்போம். ஓகே, கிளியராக புரியுதுங்களா? ரைட்டு. சரி, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே இப்போ நான் எப்படி பே பண்ணுறது அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக டீட்டெயில் கொடுத்துட்டேன். நான் இங்கேயும் சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், 150 ரூபா பே பண்ணிவிடுங்க. 150 ரூபா பே பண்ணிவிட்டு, இல்லை எப்படி பே பண்ணணும்னா UPI number 2 தரேன், அப்படியே வீடியோ பாஸ் பண்ணிட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா 2 QR கோடு கொடுக்குறேன். இந்த பாருங்கள், QR கோடு அப்படியே வீடியோ பாஸ் பண்ணிட்டு எனிதிங் 2 QR கோடில் எதுலையா ஒன்று நீங்கள் ஸ்கேன் பண்ணி 150 ரூபாய் பே பண்ணிடலாம். ஓகேவா? பே பண்ணிட்டு உடனே அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர் அல்லது ஹஸ்பண்ட் பேர், உங்கள் வீட்டு நம்பர், தெரு பேர், எந்த ஊர் வில்லேஜ், எந்த தாலுக்கா, டிஸ்ட்ரிக்ட், முக்கியமாக பின்கோடு. பின்கோடு போடலாம் வராது. நெக்ஸ்ட் முக்கியமாக மொபைல் நம்பர். இந்த மொபைல் நம்பர் நீங்கள் உங்கள் ஃபோன், அதாவது உங்கள் நம்பர் தான் கொடுக்கணும்னு கேட்கல. இப்போ நீங்கள் ஒரு அட்ரஸ் கொடுக்குறீங்களே, அந்த வீட்டில் இப்போ அப்பா இருக்கலாம், இல்லை ஹஸ்பண்டாக இருக்கலாம், இல்லை தம்பி, யாரோ அக்கா தங்கச்சி யார்தோ ஒன்று ஃபோன் பண்ணால் எடுக்கணும். ஏன்னா இப்போ நான் போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாகவோ கொரியர் ஆஃபீஸ் மூலமோ அனுப்புகிறேன்னு வச்சுங்க, அங்கே உங்கள் ஊருக்கு வந்துட்டோம்னே அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, நீங்கள் கீரைங்களா எடுத்து வந்து கொடுக்கட்டுமா அப்படின்னு. அப்போ நீங்கள் எடுத்து வாங்கோ அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? நாங்கள் யாரும் உங்களுக்கு ஃபோன் பண்ண மாட்டோம். அந்த கொரியர் பாயோ இல்லை போஸ்ட் மாஸ்டரோ உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. அப்போ நீங்கள் எடுக்கணும். எடுக்கலைன்னா நீங்கள் எடுக்கலைன்னு விட்டுட்டு ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுவாங்க எங்களுக்கு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், யார் நம்பர் வேணாலும் ஃபோன் எடுக்கிறவங்களா இருக்கட்டும், சரிங்களா? அந்த நம்பர் கொடுங்க. கொடுத்துட்டு அந்த நம்பர் எல்லாத்தையும் டைப் பண்ணிட்டு இங்கே பாருங்க. அதே மாதிரி முக்கியமாக இது என்ன மெட்டீரியல், இப்போ கோடிங் டிகோடிங்கா, கோடிங் டிகோடிங்னு சைடில் எழுதிங்க. புரியுதா நான் சொன்னது? உங்கள் பேர், Father name, இல்லை Husband name, door number, தெரு பேர், எந்த village, taluka, district, pincode, mobile number, இது எல்லாத்தையும் டைப் பண்ணி 7448448356, 7448448356 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேங்க. வாட்ஸ்அப் பண்ணோம்னே அவங்க ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வெரிஃபிகேஷன் சொல்லிடுவாங்க. 1 வீக்கில் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். ஒரே மெட்டீரியல் வேணும்னா உங்களுக்கு எல்சிஎம் வேணும், நான் எல்சிஎம் வாங்க போகிறதா இருக்கு பாருங்க. எல்சிஎம் நான் இதை பற்றி தனி வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா எல்சிஎம்முக்கு நான் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்றத ஓல்டு கொஸ்டின் பேப்பர் வச்சு நான் உங்களுக்கு ப்ரூஃப் காட்டணும். நான் இதை தனி வீடியோவில் சொல்கிறேன். இது 100 ரூபாய், சரிங்களா? ஆக்சுவலி என்ன எழுத்து காரணவியல் மட்டும் வேணும்னா இது 100 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் 50. இல்லை எனக்கு எல்சிஎம்மும் வேணும் அப்படின்னா இந்த எல்சிஎம் 100 ரூபாய். அதே மாதிரி எந்த மெட்டீரியல் எடுத்தாலும் 100 ரூபாங்க. ஏன் குழப்பம்? இங்கே பாருங்க, நம்ம என்னென்ன மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நான் அதெல்லாம் காமிக்கிறேன் பாருங்க. 1 செகண்டு இது பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா சராசரி 48 கேள்வி, மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷனில் ஒரு 30 கேள்வி. இது ஒரு மெட்டீரியல், இது 100 ருபீஸ். சதவீதத்தில் 145 கேள்வி, இது ஒரு மெட்டீரியல், இது ஒரு 100 ரூபாய். பகடையில் வந்து 48 கேள்வி. இதில் வந்து உங்களுக்கு அழகாக இது டயக்ராம்லாம் சூப்பராக போட்டு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய். அப்புறம் விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் 100 ரூபாய். அதுக்கப்புறம் வந்து என்ன எழுத்து காரணவியல் 100 ப்ளஸ் வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல 100. சரி, நான் இந்த மெட்டீரியல்லாம் பார்க்கணுன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அக்கௌண்ட் டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன், அதில் பேர்லாம் கொடுத்துருப்பேன், சரிங்களா? மொத்தம் 6 மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த மெட்டீரியல் வேணுமோ, ஒன்றே ஒன்று தான் வேணும் சார், என்ன எழுத்து காரணவியல் மட்டும் போதும்டா அப்படின்னா இதுக்கு வந்து 100 ருபீஸ் ப்ளஸ் கொரியர் சார்ஜ். எனக்கு 3 மெட்டீரியல் வேணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சதவீதம் வேணும், எல்சிஎம் வேணும், என்ன எழுத்து காரணங்கள் வேணும். ஓகே, 300 ரூபாய் ப்ளஸ் 50 ரூபா கொரியர் சார்ஜ். ஓகேங்களா? எதை எடுத்தாலும் 100 ரூபாங்க, அவ்வளோதான், பெரிய குழப்பம் இல்லை. ஸோ இது இவ்வளோ ரேட்டா சார்னு கேட்டாங்க பாருங்க, நான் மெட்டீரியலோட ஒர்த்னஸ் பாருங்க, சரியா?
இது நீங்கள் எதனா நிறைய பேர் புக்கெலாம் போடுறாங்க, அந்த புக்கெல்லாம் இவ்வளோ டீட்டெயில் கொடுத்துருப்பாங்களா? ஒரு மெட்டு, அதாவது ஒரு தலைப்புக்கு 112 கேள்வி எடுத்திருக்கேன். இந்த 112 கேள்வியும் RS Agarwal புக்கில் இருக்கிற சம்ஸு ப்ரீவியஸ் இயர் கொஷினை எடுத்திருக்கேன். அதுவும் டீட்டெயிலாக விளக்கத்தோடு உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறேன். அதுவும் நான் என்ன ஷார்ட்கட் நடத்துகிறேனோ அந்த ஷார்ட்கட்டை டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். புரியுதுங்களா? அதனால தான் இதுக்கான ஒர்த்னஸே தவிர நீங்கள் மெட்டீரியல் நிறைய புக் கிடைக்கும் மார்க்கெட்டில், ஆனால் அதெல்லாம் தெளிவே சொல்லியிருக்க மாட்டேன். இப்போ நான் RS Agarwal book வாங்குறேன்னா இது மொத்தமே இந்த புக்கே 750 800 ரூபாய் தான். சரிங்களா? ஓகே. ஆனால் இந்த புக்கில் இருக்கிறத என்னாலே படித்து புரிஞ்சுக்க முடியல, 4 வாட்டி படிக்கத்தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ நான் இதை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு தகுந்த மாதிரி ஷார்ட்கட்டை உருவாக்கி தான் இந்த மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். அதனால தான் இதுக்கான ரேட் அதிகம்ன்ற. ஓகே, கிளியராக புரியுதுங்களா? கண்டிப்பாக இந்த மெட்டீரியல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுன்றவங்க வாங்கிக்கிங்க, இல்லைன்னா நம்ம பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். இப்போ நான் நடத்தின 6 தலைப்புக்கான பிளேலிஸ்ட் இருக்கும், அதுலேயும் ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.